ஏய், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
மக்களை நோக்கி செல் என்றார் அண்ணா. இன்று மக்களை நோக்கி செல்கிறார் நமது அண்ணா.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டு நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்று மதுரையில தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடக்கவிருக்கிறது. அந்த மாநில மாநாடு மாலை நான்கு மணிக்கு விஜய் அவர்கள் கலந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு உரையாற்ற இருப்பதாக விஜய் கட்சியினுடைய தொண்டர்கள் அலை கடலென மதுரையில திரண்டிருக்கிறார்கள்.
நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லியிருக்காப்ல? நீங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்களா?
சார், அவர் தான் மன்னர், அவர் தான் மன்னராட்சின்னு சொல்றாரு சார்.
வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்களா?
விஜய் தான் மன்னராட்சி சார்.
எதனால மன்னராட்சி?
மன்னராட்சின்றது என்ன சார்?
எதனாலன்னு கேட்கிறேன்ல, எதனாலன்னு கேட்கிறேன்னு சொல்லுங்க.
சார் மன்னராட்சின்ற
எதனால எதனால மன்னராட்சி
சார் அதான் சார். சார், மன்னராட்சின்றது ஒரு த- குடும்பமே வந்து ஒரு ஆட்சி.
அப்படின்னா நீ முதல்ல காங்கிரஸ்.
இந்த திரண்டிருக்கின்ற அந்த கூட்டத்தில் இருந்து வருகின்ற சில கோஷங்களை நம்மால பார்க்க முடிந்தது. அந்த கோஷத்தை பார்க்கும் பொழுது அந்த மாநாடு விஜய் மாநாடா அல்லது சீமான் மாநாடா என்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுது. ஏன்னா விஜய் அவர்கள் அவருடைய கட்சியின் மாநாட்டை அவருடைய கட்சியின் தொண்டர்களை வைத்து கோடிகளை செலவு செய்து அந்த மாநாட்டை நடத்துறாரு விஜய். ஆனா அந்த மாநாட்டில் ஒரு ரூபாய் செலவில்லாம சீமான் கட்சியினுடைய தொண்டர்களே அந்த இடத்துல இல்லாத நிலையில சீமானை பற்றி மிகப்பெரிய அளவில் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறது டி டிவிக்கு. சீமானை பற்றி மிகப்பெரிய ஒரு விளம்பரத்தை அந்த இடத்துல செய்துட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, விஜய் வந்துட்டு கருணாநிதி எதிர்க்கிறாரு, ஸ்டாலினை எதிர்க்கிறாரு, ஜெயலலிதாவை எதிர்க்கிறாரு, எடப்பாடி எதிர்க்கிறாரு, சீமானை எதிர்க்கிறாரு, அன்புமணி எதிர்க்கிறாரு. யாரை வேண்டும் என்றாலும் எதிர்த்து விஜய் அரசியல் செய்யட்டும். ஆனா முதல்ல உங்களுக்கான கொள்கைகள் என்ன, உங்களின் கோட்பாடுகள் என்ன, நீங்கள் அரசியல் இயக்கத்தை தொடங்கியதின் நோக்கம் என்ன, எதற்காக அந்த இயக்கம் தொடங்கப்பட்டது, இனி டிவிகேவின் தொண்டர்களின் அடுத்த நிலைப்பாடு என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்து எதை செய்ய போகிறோம், இப்படி டிவிகேவினுடைய லட்சியங்கள், இலக்குகள், அந்த கட்சியின் கொள்கை கோட்பாடுகள் எதையுமே இதுவரைக்கும் விஜய் வந்துட்டு வெளியிடவே இல்லை.
சமீபத்தில் சீமான் அவர்கள் விஜயை பத்தி விழுப்புரத்துல நினைக்கிற ஒரு கூட்டத்துல கொஞ்சம் இறங்கி போய் விஜயை வந்துட்டு பேசிட்டாரு சீமான். அந்த பேச்சு ஒன்றுதான் வந்துட்டு விஜயனுடைய கட்சியின் தொண்டர்களை மிகப்பெரிய அளவுல கோபத்துக்கு ஆளாக்கி. அதே போல ஏற்கனவே ஒரு முறை விஜய் அவர்கள் ஒண்ணு அந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு, ரெண்டு பக்கமும் நிக்காது, நீ நடு ரோட்ல போய் நின்னா லாரிக்காரன் வருவான் அடிச்சுட்டு போயிடுவான், அப்புறம் காணாம போயிடுவான் அப்படின்னு சீமான் பேசின அந்த பேச்சையும் விஜயனுடைய ரசிகர்களை மிகப்பெரிய அளவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அதனால விஜயனுடைய தொண்டர்களுக்கும் சீமானுடைய தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய பகையை உருவாகி போச்சு. இன்னைக்கு அரசியல் களத்துல திமுக அதிமுகவை எதிர்க்க வேண்டிய சீமான், திமுக அதிமுகவை எதிர்க்க வேண்டிய விஜய், இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு உதச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா சுலபமா திமுக சந்தல சிந்து பாடிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கைப்பற்றிட்டு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. தமிழ்நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டிய இயக்கம் மட்டும் இல்லை திமுக. தமிழ்நாட்டில் வேரோடு புடுங்கி தடம் தெரியாமல் எரியப்பட வேண்டிய இயக்கம் திமுக. ஏனென்றால் எழுபது ஆண்டு காலமாக திமுக செய்த அநீதிகளால தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு கொலைக்காடாக மாறி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு தமிழ் இன துரோகியாக திமுக தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் சீமான் அவருடைய அரசியல் வந்துட்டு தமிழ் தேசியத்தை நோக்கியும் தமிழக மக்களின் வாழ்வியல் உரிமைக்காக அவர் களத்தில் நிற்கிறார். அவருடைய குரல் வந்துட்டு அந்த நோக்கத்தை கொண்டுதான் இருக்கிறது என்பதை நம்ம பல இடங்கள்ல பார்க்கிறோம். சீமான் மீது பல அரசியல் முரண்கள் நமக்கு இருந்தாலும் கூட சில இடங்களில் அவருடைய பேச்சுக்கள் வந்துட்டு ஒரு நேர்மையான அரசியலை நமக்கு கண்முன் காட்டுகிறது. அதையெல்லாம் நம்ம மறுக்க முடியாது, அதை கடந்தும் போக முடியாது, அதை நம்ம ஏற்கிறோம். ஆனாலும் கூட சீமான் அவர்கள் விஜயை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருந்தால் உண்மையான அரசியல் அடிபட்டு போகும் என்பதை சீமானும் உணர வேண்டும். ஒன்று. இரண்டாவது, சீமானை எதிர்ப்பதால் விஜய்க்கு எந்த லாபமும் இல்லை என்பதை விஜய் முதல்ல உணரணும். விஜய் அவர்கள் மேடையில மணிக்கணக்கில் பேசுவதற்கோ அல்லது ஒரு இருபது நிமிட மேடை பேச்சு கூட அவரால் பேசுவதற்கு இதுவரையில் இன்னும் அவர் தயாராகல. அந்த அளவுக்கு அவர் மெச்சூரிட்டி இல்லாத ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக தான் இப்ப நம்ம பார்க்கிறோம். ஏன்னா சமீபத்தில் சென்னையில் நடந்த ஒரு போராட்டம், அந்த போராட்டத்துல ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் மூன்று நிமிடங்களில் தன்னுடைய உரையை முடித்துக் கொண்டு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தார். அது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறியது. இப்படி இருக்கும் பொழுது விஜய் தன்னை மெருகேற்றிக் கொள்ள தயாராகணும் ஒண்ணு. அதே வேளையில தமிழ்நாட்டினுடைய அரசியல் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, எதை மாற்றுவதற்கு நம்ம களத்துக்கு வந்திருக்கிறோம், நம்மை நம்பி இருக்கின்ற தொண்டர்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், தொண்டர்களுக்கு நாம் காட்ட வேண்டிய பாதை என்ன, இந்த பாதையில் எத்தனை கல் முள் காடு மலைகள் எல்லாம் கடக்க வேண்டியிருக்கும், இதையெல்லாம் கடப்பதற்கு அந்த தொண்டர்களை நாம் எப்படி தயார்படுத்த வேண்டும் என்று விஜய் அறிந்து புரிந்து கொண்டு அரசியல் செய்தால் மட்டுமே டிவி கே என்ற ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் சில ஆண்டுகளாவது இருக்கும். அப்படி இல்லைன்னா சமீபத்தில் வந்த கமல் பத்தோடு பதினொன்று அத்தோடு இதுவென்று காணாமல் போனது போல, அதே போல விஜயனுடைய அரசியல் கட்சியும் பத்தோடு பதினொன்று அத்தோடு இதுவென்றாக சேர்ந்து முடிந்துவிடும். ஏன்னா அரசியல் கட்சி என்பது ஒரு நல்ல கட்சிக்கு ஒரு நல்ல பேரை வச்சுட்டோம், ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்துட்டோம், ஒரு நல்ல மாவட்ட செயலாளரை போட்டோம், நல்ல பொதுச் செயலாளர், ஒரு நல்ல பொருளாளர், ஒரு நல்ல செயலாளர் உருவாக்கிட்டோம். இனி நமக்கு எந்த வேலையும் இல்லை, நம்ம பாட்டுக்கு நம்ம போய் சினிமா நடிக்கலாம், கட்சியை வந்து அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறது இல்லை அரசியல் கட்சி. அரசியல் கட்சி என்பது ஒவ்வொரு நொடியும் நித்தம் நித்தம் களத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் ஒரு அரசியல் கட்சியின் தலைவன் இருக்கணும். அந்த இடத்தில் அவருடைய குரல் ஒலிக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் உன்னுடைய தொண்டர்கள் உங்க பின்னாடி தொடர்ந்து பயணிப்பார்கள் என்பதை விஜய் உணரணும். விஜய் நடத்துற மாநாடு சீமானை சீமான் ஒழிக, சீமான் ஒழிக, சீமான் ஒழிக, ஸ்டாலின் ஒழிகன்னு கோஷம் போடுங்க, உதயநிதி ஒழிகன்னு கோஷம் போடுங்க, எடப்பாடி ஒழிகன்னு கோஷம் போடுங்க, தப்பில்லை. ஏன்னா இவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு சீரழித்த கூட்டத்தில் இப்பொழுது இருக்கின்ற மிஞ்சிய தலைவர்கள். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன இலக்கை கொண்டு இயக்கத்தை தொடங்கி இருக்கிறீர்களோ அதே போன்றுதான் சீமான் அவர்களும் திமுக அதிமுக என்ற மிகப்பெரிய ஒரு அநீதி பேர் இயக்கத்தை, மிகப்பெரிய ஒரு அநீதி சாக்கடையை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று களத்தில் நிற்கிறார். நீங்கள் இந்த பெரும் சாக்கடையை எதிர்ப்பதை விட்டு சீமானை ஒரு பகையாளியாக உன்னுடைய தொண்டர்களுக்கு நீங்கள் அடையாளம் காட்டுவது டிவி கே என்ற இயக்கம் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கோ அல்லது தமிழ்நாட்டினுடைய நிலையை புரிந்து கொள்வதற்கோ தயாரில்லை என்றுதான் தோன்றுகிறது. டிவி கே கட்சியில் இருக்கின்ற தொண்டர்கள் யாரும் மெச்சூரிட்டியானவர்கள் இல்லை. திமுக கட்சியில் இருக்கின்ற தலைவர்கள் யாரும் அரசியல் அனுபவம் மிக்கவர்கள் இல்லை. எல்லாருமே கத்துக்குட்டிகள் தான், அரசியலின் ஆழம் தெரியாதவர்கள் தான். ஆனால் படித்திருக்கிறோம், பட்டதாரிகளாக இருக்கிறோம், அரசியலில் சில சூழ்ச்சிகளை அறிந்திருக்கிறோம். இப்படி இருந்தால் போதும் அரசியல் கட்சியை நாம் கையாண்டு விடலாம், அரசியல் களத்தில் நாம் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்றெல்லாம் நினைத்தால் இது சிந்தனைக்கு வேண்டுமென்றால் மிகப்பெரியதாக தோன்றும். ஆனால் களத்தில் அது காணாமல் போகும். அரசியல் என்பது மக்களோடு மக்களாக கணம் கணம் பொழுதும் இருக்கின்ற தலைவர்களே வெற்றி பெற முடியாமல் தோற்று போகின்ற வரலாற்றை நாம் பார்த்திருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம், இன்றும் நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அரசியல் களத்தில் ஒரே நோக்கத்திற்காக அரசியல் இயக்கத்தை தொடங்கி தொடங்கியவர்களே மோதிக்கொண்டிருந்தால் எதிரிகள் உங்களை பார்த்து அவர்கள் மீண்டும் இன்னொரு படி மேலே ஏறி போவார்களே தவிர உங்களால் அவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் விளையாது என்பதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் என்பது அது சீமானா இருக்கலாம், விஜயாக இருக்கலாம், மருத்துவர் அன்புமணி ராமதாஸாக இருக்கலாம், இன்னும் இருக்கின்ற அரசியல் கட்சியின் தலைவராக இருக்கலாம். உங்களினுடைய இலக்கு திமுக அதிமுகவை அகற்றுவதாக இருக்க வேண்டுமே தவிர உங்களுக்குள் நீங்களே மோதிக்கொண்டிருந்தால் உங்களை வைத்து குளிர்காய்கிறவர்கள் மீண்டும் அவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை உணர்ந்து இந்த அரசியல் களம் அடுத்து எதை நோக்கி நகரப்போகிறது என்பதை நாம் தொடர்ந்து கண்காணிப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.